ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புளியாங்கொட்டையில் ஸ்நாக்ஸ் பண்ணலாம். புளியாங்கொட்டை பல்லாங்குழி விளாண்டு தான் பார்த்துருப்போம். இப்போ புளியாங்கொட்டையில் என்ன பண்ணலான்னு பாருங்கள். ஒரு இருபது நிமிஷம் நல்லா வறுத்துக்கிறோம். சிலி கேஸில் அடுப்பில் செய்ய வேண்டாம், ஒரே நாள்லேயே சிலிண்டரு தீர்ந்துடும். அடுப்பில் வறுத்துக்கலாம். இப்போ உரலில் போட்டு குந்தாணின்னு சொல்லுவோம், போட்டு நல்லா இடிச்சிக்கலாம். வைக்கல் வச்சு இடிங்க, அப்போ தான் கொட்டை உடையாது, நல்லா வரும். பாருங்க, உடச்சிட்டோம். இப்போ புடச்சி எடுத்துக்கலாம். புடச்சி எடுத்துட்டோம்னா சூப்பராக புளியாங்கொட்டை தோல் ஃபுல்லாக உறிஞ்சிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்தில் வேலைக்கு போகிறவங்கெல்லாம் இதை மடியில் எடுத்துக்கிட்டு போனோன்னா பொழுதுக்கும் வாயில் போட்டால் போட்டுக்கிட்டே வேலை செய்வாங்க. இதை தண்ணியில் நைட்டு கொட்டிக்கலாம். லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். நைட்டு ஊற வச்சுட்டு படுத்துடலாம். காலையில் எழுந்துச்சி பார்க்கலாங்களா? பாருங்கள், சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி. நல்லா இருக்கா பாருங்கள். உங்களுக்கும் ஞாபகம் இருந்தது புளியாங்கொட்டை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு ஞாபகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.